அக்கா வணக்கம்க்கா.
ம், சொல்லுப்பா.
நான் அந்த சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேன்க்கா.
ஆ.
இப்போ நிலக்கடலை சாகுபடி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
இதில் என்ன மாதிரிக்கா பிரச்சனை வருது? நீங்கள் எப்படிக்கா நிலக்கடலை போடுறீங்க?
இந்த வேருகரம் பிரச்சனை வருதுதான் இப்போ இந்த மருந்து வாங்கியிருக்கேன் இப்போ.
இது எப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வருது?
இந்த ஸ்டார்டிங்லேயே இந்த முளைச்ச உடனே 15 நாள் வந்துச்சு. இது 15 நாளைக்கல்ல.
பாஞ்சு நாள், 5 நாள் கல்ல இது.
ஆமாம்.
5 நாளில் இந்த மாதிரி வந்துடுது.
ஆமாம்.
விதை நேர்த்தி எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க?
அதான் ஊதா கலர் பவுடர் போட்டுட்டு இருந்தேன்ப்பா.
ம்.
இப்போ நீங்கள் கொடுக்கறதால இப்போ இந்த பவுடரை யூஸ் பண்ண போகிறேன்.
ம்.
இதுதான் 15 நாளில் வந்துடுது. அந்த மாதிரி எந்த மருந்து போட்டாலும் இந்த மாதிரியே தொல்லை.
இந்த மாதிரி பூஞ்சானம் வந்து செத்துருது.
செத்துடுது.
வேற என்னக்கா பிரச்சனை வருது?
வேற என்ன, வெள்ளை நோவு மாரி வருது, அசினி மாரி நண்டுது செடியெல்லாம்.
ம்.
அதுக்கு தான் தடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மருந்தை வாங்கியிருக்கேன்.
ம். இந்த PCT 410ன்ற மருந்தை பயன்படுத்தினா அதை தடுத்துரும்.
தடுத்துருன்னு சொல்லியிருக்கீங்க, வாங்கியிருக்கேன். இப்போ வாங்கி பயன்படுத்துகிறேன்.
ம். சரிங்கக்கா, ஓகேக்கா.
ம்.
இது பயன்படுத்துங்க. இதை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
இப்போ தான் புதுசாக மார்க்கெட்டுக்கு வந்திருக்குது.
சரி. சரிப்பா.
இதுக்கு முன்னாடி இந்த சாப்பல், ஸ்ப்ரிண்ட்டு இந்த மாதிரி பவுடர் தான் பயன்படுத்தி இருந்தாங்க.
ஆமாம். மஞ்சள் பவுடர்லாம் கலந்துருக்கேன்.
ஆமாம், அதில் அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லை.
ம்.
அதை விட அப்டேட் தான் இது.
சரி. சரி.
அது மாதிரி வண்டியில் பயிர் போடும்போதும் அந்த சாப்பல், ஸ்ப்ரிண்ட்லாம் போட்டால் பட்டை உரியுதுன்னு சொன்னாங்க.
ஆ.
இதில் பட்டையுமே உரியாது.
சரி.
இது கலந்து வண்டியில் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை கையால் கள்ள சரக்கு போடுறதா இருந்தாலும் போடலாம்.
சரிப்பா.
உங்களுக்கு பட்டை உரியிற பிரச்சனையும் வராது. இந்த பூஞ்சானத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடும்.
ஆ. ஆ.
இந்த சாறு உறிஞ்சு பூச்சி, இலைப்பேனு இந்த பிரச்சனையும் ஒரு 15 நாள் வரைக்கும் கண்ட்ரோல்லே வச்சிருக்கோம்.
ஆ. சரிங்க. நான் அதனால தான் வாங்கிடுறேன், துணிச்சலாக போடுறேன்.
சரி, ஓகே.
சரி.
சரிங்கக்கா.
சரி.
நீங்கள் நிலக்கடலை போடுங்க. போட்டுட்டு எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ம். சரி. ஆ.
சரிங்கக்கா, நன்றிக்கா.
ஆ, சரி, பாய்.